ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள கிங்கோ கம்பெனிக்கு ஹைரைஸ் பில்டிங் அல்லது லார்ஜ் வில்லா கன்ஸ்ட்ரக்ஷன் அனுபவம் உள்ளவர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலைக்கு ஆயிரத்து எண்ணூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்தோர் ஆயிரம் வரை கிடைக்கும். எமிபி ஸ்டோர் கீப்பர் வேலைக்கு ஐயாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரம் வரை கிடைக்கும். எமிபி டாக்குமெண்ட் கண்ட்ரோலர் வேலைக்கு ஐயாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரம் வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு கல்ஃப் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். எமிபி குவாண்டிட்டி சூப்பர்வைசர் வேலைக்கு எட்டாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து எண்பத்து மூவாயிரம் வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு கல்ஃப் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். பிளம்பிங் சார்ஜ் ஹேண்ட் வேலைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் வரை கிடைக்கும். பிளம்பிங் ஃபோர்மேன் வேலைக்கு ஐயாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரம் வரை கிடைக்கும். டக்டிங் சார்ஜ் ஹேண்ட் வேலைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் வரை கிடைக்கும். டக்டிங் ஃபோர்மேன் வேலைக்கு ஐயாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரம் வரை கிடைக்கும். எச்விஏசி சார்ஜ் ஹேண்ட் வேலைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் வரை கிடைக்கும். எலக்ட்ரிகல் சார்ஜ் ஹேண்ட் வேலைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் வரை கிடைக்கும். ஜூனியர் எலக்ட்ரிகல் இன்ஜினியர் வேலைக்கு மூவாயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் எண்பதாயிரம் வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு எலக்ட்ரிக்கல் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் படித்திருக்க வேண்டும். எலக்ட்ரிக்கல் போர்மேன் வேலைக்கு ஐயாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரம் வரை கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் வேலைக்கு எட்டாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து எண்பத்து மூவாயிரம் வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு கல்ஃப் அனுபவம் அவசியம்.
குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஜினியர் வேலைக்கு எட்டாயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து எண்பத்து மூவாயிரம் வரை கிடைக்கும். இந்த வேலைக்கு கல்ஃப் அனுபவம் அவசியம். ஜூனியர் மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேலைக்கு மூவாயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் எண்பதாயிரம் வரை கிடைக்கும். மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேலைக்கு பதினோராயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை கிடைக்கும். கல்ஃப் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். பத்து மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இந்த வேலைக்கு இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயது வரை விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைகளில் விண்ணப்பிக்க பிஇ படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஹைரைஸ் பில்டிங் அல்லது லார்ஜ் வில்லா கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற தகவல்களை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள். மேலும் வேலை தேடுகின்ற நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வீடியோவை பகிர்ந்து உதவுங்கள்.